ஒரு விஷயத்த நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னா அது சொல்லக்கூடாதுன்னு தான் அர்த்தம். நம்ம ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க நம்ம கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா ஏதோ ஒரு ரிலேஷன் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. அப்போ நம்ம நல்லவங்கன்னா நல்லவங்கள்ட்ட தானே பழகுவோம். ஸோ ஒரு விஷயம் மறைக்கிறாங்கன்னா சொல்லக்கூடாதுன்னு தான். மேபி அந்த விஷயம் அவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிருக்கலாம், லைஃபையே புரட்டி போட்டிருக்கலாம். அதை திரும்பி நம்ம ஞாபகத்துக்கு கொண்டு வரக்கூடாது, அது வேண்டாம் அப்படின்னு தான். அப்போ நம்ம கிட்ட அவங்களுக்கா சொல்லணும்னு தோணும் போது சொல்லுவாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அடுத்தவங்க மூலியமா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது, அவங்களையே ஜாடமாடியா துருவி துருவி கேட்கறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, ரொம்ப சில்லியான ஒரு விஷயம். இதே ஒரு சிலர் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணணும், ஒரு ரிலேஷன்ஷிப்பை தக்க வைக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப் பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம எந்த விஷயத்துல வீக்னஸோ, நம்ம எதுல ரொம்ப சென்சிட்டிவோ அந்த மாதிரி விஷயங்களை சொல்லி நம்ம கிட்ட சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அவங்க லைஃப்ல நடந்த நல்ல விஷயத்த, இல்ல அவங்க லைஃப்ல நடந்த ஒரு தப்பான விஷயத்த, இல்ல அவங்க லைஃப்ல செஞ்ச பெரிய தப்பை மறைச்சு அதை வேற மாதிரி நம்ம கிட்ட சொல்லி சிம்பத்தியை கிரியேட் பண்ணி நம்ம அழ வச்சு நம்ம ஐயோ பாவம் நினைக்க வச்சு நம்ம கிட்ட பழகுறாங்க அப்படின்னா அது ரொம்ப தப்பு. அதை கண்டுபிடிக்கிறதும் கண்டுபிடிக்காது உங்க விஷயம். நம்மள ஒருத்தவங்க காயப்படுத்தினா கூட நம்ம திரும்பி பதிலுக்கு அதையே செய்யணும்லாம் அவசியம் இல்லை. அவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயம் கத்துக்கிட்டோம்னு நினைச்சிட்டு அதை விலக தான் பார்க்கணுமே தவிர பதிலுக்கு நம்மளும் அவங்களை காயப்படுத்தணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம்.